Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
நீங்க ரொம்ப செல்ல பிள்ளையா வீட்டுல?
இல்லை, நான் தான் கடைப்புள்ளை, கஷ்டப்பட்ட பிள்ளை.
இல்ல.
என்ன செல்ல பிள்ளைன்னு சொல்றதுக்கு வழி இல்லை. நிறைய பணம் சேர்க்கிறதுனால என்ன லாபம் வரப்போகுதுன்னு சொல்லுங்க. எம்ஜிஆர் சொல்லலாம், அவர்கிட்ட இல்லாத பணமா என்ன அனுபவிச்சுட்டாரு கடைசியா? ஏன்னா சாப்பிட இருக்கு, உடுத்த இருக்கு, உறங்க வீடு இருக்கு, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? தீர்ப்பு சொல்றோம் பாருங்க. அப்போ எங்காவது ஒரு ஆள் இருந்து வெளியே வா உன்னை என்னை வெட்டி விடுறேன் அப்படின்னு நிற்பான் குடிகாரன். மனைவி மட்டும் நல்லபடியாக வந்து அமைச்சிட்டானா அவனிடத்தில் இல்லாதது என்னன்னா திருவள்ளுவர் அவ மட்டும் நல்லவளா வந்து அமைச்சிட்டானா வச்சுக்கோங்க, அதுதான் சொர்க்கம். இளமையில அவளுக்கு வந்து தேகத்தை கொடுக்குறான், முதுமையில அவளுடைய உள்ளத்தை நமக்கு கொடுத்துட்டான். அவளுடைய இளமையை பார்த்து நான் மகிழ்ந்த மகிழ்ச்சியை விட அவளுடைய தளர்ந்த முதுமையை பார்த்து நான் அவளுக்காக இறங்குறேன் பாருங்க, அதுல அவ மகிழ்ந்துருவான்.
எத்தனை வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை நீங்க வச்சிருப்பீங்க?
அதுக்கு என்ன தம்பி, வெள்ளை வயசு நான் 3 நாள் இருந்தா போதாதா? நாட்டாமே தீர்ப்பை மாத்துறாங்க. சரி, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருப்பாரு சொல்லு. இந்த துறை என்னுடைய துறை அல்ல, நான் ஒரு ஆசிரியன். இந்த துறைக்கு காலமெல்லாம் பழகி காத்திருக்கிறவன் ஒருத்தன் இருக்கிறான். நான் போறது வந்து அவன் இடத்த தள்ளி விடுறதாக ஆகுது.
அதுக்கப்புறம் வாய்ப்புகளை வந்துச்சு. நீங்க தவிர்த்து வா.
ஒரு 200க்கு மேல வந்தது.
நீங்க புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க, பட்டிமன்ற நடுவரா இருக்கீங்க. ஸோ தமிழ் மேல இருக்க உங்களுக்கு இருக்க அந்த ஒரு காதல் இருக்குல்ல சார். ஸோ இது வந்து இயற்கையாவே சில பேருக்கு வந்து இப்போ சினிமா சம்பந்தப்பட்டு இதை கேட்கணும்னா தன்னுடைய குருவை பார்த்து இவங்களும் படம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து இயல்பாவே அந்த சினிமா இது இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஒரு தமிழ் ஆர்வம் முதன் முதல்ல நீங்க படிச்சுப்பா தமிழ் இவ்வளோ தொன்மையானதா, இவ்வளோ அழகானதா, இவ்வளோ இனிமையானதா நீங்க உணர்ந்த ஒரு தருணம் இது ஐயா?
அது எனக்கு அதனுடைய பழமை அதெல்லாம் தெரியாது அப்போ.
சரி.
நான் சின்ன பிள்ளையா இருந்து போய், ஏன்னா எங்கள் வீட்டில் நான் தான் முதல் தலைமுறை படிக்கிற ஆள். புத்தகங்களும் எங்கள் வீட்டில் அதிகம் கிடையாது. எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை நான் ரொம்ப நினைச்சு பார்க்குறேன். தமிழ் ஆசிரியர்கள் அவங்க தான் ரொம்ப எங்களுக்கு ஆழமான தமிழ் ஆசையை உருவாக்குனவங்களில் அவங்க தான் தலையாயவர்கள்.
சரி.
அதனால் அவர்கள் மூலமாக ஒன்று வந்தது. ரெண்டாவது, எங்கள் வீட்டில் ஒரு ஏடு இருந்தது. நளவெண்பா ஏடுன்னாங்க, பாரத ஏடுன்னுவாங்க. பாரதத்து ஏடுக்குள்ளே நளவெண்பா கதை இருந்திருக்கும் போல இருக்கு.
சரி.
அது பெரிய ஏடு. நான் என்னுடைய காலத்தில் பார்த்துருக்கிறேன். 42 வரைக்கும் எனக்கு தெரியும் அந்த ஏடு. 42 ரெண்டாவது உலக மகா யுத்தம் வந்தபோது அதை கிராமத்தில் கொண்டு போட்டணும். இங்கே இருந்தால் எங்கள் அம்மா கிறிஸ்தவ சமயத்துக்கு போனதுனால அவங்க இதெல்லாம் பிசாசு அப்படின்னு ஒரு தவறான கணக்கில் எரிக்க ஆரம்பித்தாங்க, ஒவ்வொரு ஏடாக எடுத்து.
ஓ!
அதனால் எங்கள் தகப்பனார் அதை கிராமத்தில் கொண்டு போட்டுருவோம் நம்ம பூர்வீக வீட்டிலன்னு. அங்கே போனது அப்படி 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 போயிடுச்சு. அப்புறம் அதுக்கு பிற்பாடு அந்த ஏட்டை நானும் முயன்று பார்த்தேன், கிடைக்கல. அது ஒரு வேளை எங்கள் தகப்பனார் இருந்தால் கதை சொல்லுவார்.
சரி, சரி.
அதை படித்து கதை சொல்வார் மக்களுக்கு. அது வழியாக எனக்கு தமிழை பற்றிய ஒரு ஆர்வம் வந்திருக்கக்கூடும்.
ஏன் இப்ப நீங்க சொல்ற மாதிரி நீங்க தான் உங்க குடும்பத்துல ஒரு முதல் தர பட்டதாரியா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆ
ஆனா நீங்க வந்து 9வது குழந்தையா பிறக்கிறீங்க.
ஆமாம்.
இப்ப உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்களோ இப்ப அவங்க எல்லாரையும் விட உங்களுக்கு அந்த ஒரு படிப்பு மேல இருக்க ஆர்வம். ஏன்னா இப்போ பெற்றோர்கள் சொல்லுவாங்கல்ல, அண்ணன் எப்படி படிக்கிறாங்க பாரு, அக்கா எப்படி படிக்கிறாங்க பாரு, இது எல்லாரையும் தாண்டி 9வது குழந்தை படிச்சு முதல் பட்டதாரியா வளர்றாங்க. ஸோ எப்படி அந்த ஒரு படிப்பு மேல இருக்க ஒரு ஆர்வம் வந்து?
எனக்கு முன்னே இருந்தவங்களும் நல்ல அறிவாளிகள் தான்.
சரி
ஆனால் அவங்கள படிக்க வைக்க அவங்க வீட்டில் வாய்ப்பு இல்லை.
சரி சரி.
அது காரணம் என்னன்னா, 9 பிள்ளை வரிசையாக பிள்ளை பார்த்துருக்காங்க இல்லையா?
ம்.
அந்த காலத்தில் என்ன வழக்கம் அப்படின்னா, அடுத்த பிள்ளையை தூக்கி வளர்க்குற பிள்ளையா அந்த மூத்த பிள்ளைய வச்சுக்கிடுவாங்க. அப்படி வச்சுட்டாங்க. பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்த்துருக்க வேண்டிய காலத்தில் சேர்க்கலை.
சரி.
எதுக்கு போய்கிட்டு பொம்பளை பிள்ளையா, சரி ஒரு வயசு வந்தோடனே கட்டி கொடுத்துடலாம், பயகளா ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்த்து விட்டுடலாம் அப்படி நினச்சிக்கிட்டாங்க.
ம்.
மற்றபடி அவங்க வந்து குறைஞ்சவங்க இல்லை, என்னை விட திறமைசாலிகள்ன்றது என்னுடைய கணிப்பு.
நீங்க ரொம்ப செல்ல பிள்ளையா வீட்டுல?
இல்லை, நான் தான் கடைப்புள்ளை, கஷ்டப்பட்ட பிள்ளை.
இல்ல.
என்ன செல்ல பிள்ளைன்னு சொல்கிறதுக்கு வழி இல்லை.
சரி சரி.
ஏன்னா கடுமையான அப்போ பஞ்சகாலம். ஸோ 42 47க்குலாம் பஞ்சகாலம்.
அந்த உலக போற அந்த அந்த சமயம்
அது நல்லா கஷ்டப்பட்டு தான் வளர்ந்துறாங்க.
ஏன்னா இப்ப நீங்க சின்ன வயசுல பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கீங்க, பல ஏழ்மையான சூழல்ல வளர்ந்துதான் படிச்சிருக்கீங்க, பட்டம் வாங்கியிருக்கீங்க.
ம்
அப்போ வந்து எல்லாருக்குமே சுத்தி இருக்கவங்க சொல்லுவாங்கல்ல, இவ்வளவு கஷ்டத்தை நீ பாத்துட்டு வந்துட்டீங்க, ஒரு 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 நல்ல ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழலாமே. ஏன்னா உண்மையை சொல்லணும்னா இப்ப உங்களுக்கு அமெரிக்கால வந்து நீங்க ஒரு பட்டிமன்றம் போனா லட்சங்கள்ல உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்காங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா நீங்க பெரும்பாலும் அதை விரும்ப மாட்டீங்க. கரெக்டா அதுக்கான ஒரு சூழல், அதுக்கு இப்ப நீங்க அமெரிக்காவோ எந்த ஊர் போனா அங்க ஒரு தமிழ் சங்கம் இருந்து அவங்க உங்களை இன்வைட் பண்றாங்க, ஏதோ ஒரு மூலமா தான் போகுது, அது ஏதோ ஒரு வகையில தமிழுக்கு ஒரு தொன்றோ ஒரு போற்றக்கூடிய வகையில தான் போகுது. ஸோ அதுல ரொம்ப நீங்க உறுதியா இருக்கீங்களா? அந்த பணத்துக்காக நம்ம போயிடக்கூடாது பட்டிமன்றத்துக்கு?
அவசியம் இல்லை அது.
ம்.
பணம் வந்து நிறைய பணம் சேர்க்கிறதுனால என்ன லாபம் வரப்போகுது சொல்லுங்க.
ம்.
நிறைய பேரை பார்த்துட்டோமே, இப்போ ஒன்றும் இல்லை, சில அரசியல் தலைவர்களே வச்சுக்கிடுவோமே, எவ்வளோ பணம் சேர்த்துருந்தாங்க.
ம்.
என்ன நம்ம பெரியவரை சொல்ல, எம்ஜிஆரை சொல்லலாம், அவர்கிட்ட இல்லாத பணமா என்ன அனுபவிச்சுட்டார் கடைசியா? அவ பாருங்க அவரை, அந்த பணம் என்னாச்சு? எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ போயிடுச்சு, செஞ்சு போச்சு. அதனால் மக்களுக்கு பயன்படாத பணத்தை சேர்த்து வச்சு என்னங்க செய்ய, பிரயோஜனம் இல்லைங்க.
ம். ம்.
எனக்கு போதும்னு இருக்குது, அதுதான் எனக்கு நிறைவாக இருக்குது வாழ்க்கை. இது போதும். ஏன்னா சாப்பிட இருக்குது, உடுத்த இருக்குது, உறங்க வீடு இருக்குது, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்?
ம்.
மனசில் பேங்கில் கொஞ்சம் பணம் கிடக்குது, யாராவது கேட்டால் அது கேட்குற வரும்போது நான் ஏதாவது முடிஞ்சால் என்னால் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்குறேன், போதும்ல.
ம். ம். எப்பவுமே மனித குலத்தோட மிக இக்கட்டான ஒரு சூழல்ல ஒண்ணு இந்த நடுநிலைமையா இருக்கிற ஒரு விஷயம். ஒரு பக்கம் சார்ந்தா இவங்க கோச்சுப்பாங்க, இன்னொரு பக்கம் இது நியாயத்தை தாண்டி யார் பக்கம் நிக்கிறோம்ன்றது அவங்களுக்குள்ள அந்த ஒரு சண்டை இருக்கும். ஆனா நீங்க வெற்றிகரமா நீங்க சொன்ன மாதிரி 7000க்கும் மேற்பட்ட மேடைகள்ல எந்த ஒரு பெருசா சண்டை சச்சரவு இல்லாம இதை முடிச்சிருக்கீங்க நான் நினைக்கிறேன். இல்ல சின்ன ஆ.
பிரச்சனை ஒன்றும் வந்ததில்லை. சிலருக்கு வந்து இந்த சில சில இடங்கள்ல கிராம பகுதிகளில்
ம்.
குடிச்சிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. அங்கே வந்து கொடுத்துருக்கிற தலைப்பை வந்து அதை எதிர்த்து பேசுவதற்கான தலைப்பாக இருக்கும்.
சரி.
தீர்ப்பு நம்ம சொல்கிறோம் பாருங்க, அப்போ எங்காவது ஒரு ஆள் இருந்து வெளியே வா உன்னை என்னை வெட்டி விடுறேன் அப்படின்னு நிற்பான் குடிகாரன்.
ம். ஆ.
ஆனால் ஊர் கட்டுப்பாடு என்ன செய்வாங்கன்னா அவனை தூக்கி கொண்டு போய் வச்சு செமக்க அடிச்சு விடுவாங்க. அப்புறம் அவங்ககிட்ட சொல்லி என்ன இது விடுங்க, அவன் குடிச்சிட்டு தானே பார்க்குறாரு, நாளைக்கு சரியாக போயிடுவார் அப்படின்னு. அப்படியும் நடந்திருக்கு. சில இடங்களில் வந்து கணவனா மனைவியா தாயா தாரமா அப்படின்னு தலைப்புகள் போடுறோம் இல்லையா, அந்த சந்தர்ப்பங்களில் ஆண்கள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நினைப்பாங்க, என்ன இவர் எல்லாத்துக்கும் பெண்களுக்கே கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கும். பெண்களுக்கு இதுவரைக்கும் தனக்கு கிடைக்காத ஒரு பெரிய இடம் வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்றது இருக்கனால அவர் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு கணக்கு இருக்கும். இந்த ரெண்டையும் பார்த்துருக்கிறேன் நான் கிராமங்களில். சில இடங்களில் அதை மதுரையிலேயே ஒரு இடத்துல நான் பேசும்போது இந்த போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடிய பிள்ளை இருக்காங்கல்ல, அவங்க வந்து அழுதுருக்காங்க என்கிட்ட, இது இவ்வளவு கொடியதுன்னு எங்களுக்கு யாரும் சொல்லலையே, செய்ய மாட்டோம் இனிமே அப்படி சொன்னவர்களும் இருக்காங்க. ஆனால் அதை கடைப்பிடிச்சாங்களான்றது எனக்கு சந்தேகம். அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப நீங்க இது மாதிரி சொல்லும் போது ஒரு ரெண்டு மூணு இது மாதிரி சிக்கலான டைட்டில் இருக்கு. ஒண்ணு கணவனா மனைவியான்னு வரத்தா இருக்கட்டும், தாயா தாரமா இருக்கட்டும். ஸோ இது போன்ற வரும்போது எல்லாருமே நினைப்பாங்களே. இப்ப உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும் சார்? இப்போ 3 பேர் இந்த பக்கம் இருக்க போறாங்க, 3 பேர் இந்த பக்கமா இருப்பாங்க. ஸோ பேசுவாங்க. இவங்க பேசுறத பொறுத்து மட்டும்தான் அந்த ஒரு இறுதி தீர்ப்பு இருக்க போதா, இல்ல உங்க மனசுலயும் ஒரு விஷயம் இருக்கும்ல, என்ன மாதிரி இருக்கணும், அது சார்ந்து இருக்குமா, எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அதாவது வக்கீல் வாதத்தை ஒட்டி தீர்ப்பு வருவதற்கு பாருங்க, அது வந்து சிவில் கோர்ட்டில் கிரிமினல் கோர்ட்டில் அது சரியாக இருக்கும்.
ம்.
இது சிவிலும் இல்லை கிரிமினலும் இல்லை, இது வந்து ஒரு சமூக வரலாறு.
ம்.
சமூகத்துக்கு எது சரியோ அதைத்தான் கொடுக்கணும். ஒரு நீதிபதியுடைய வழக்கம் என்னென்னா, இந்த தீர்ப்புனால இந்த மக்களுக்கு என்ன லாபம் அப்படியே தான் பார்க்கணும்.
ம். ம். ம்.
அப்படி பார்க்கும்போது இந்த பேசுகிறவருடைய பேச்சையும் எடுத்துக்கிடுவேன்.
சரி.
ஆனால் அதே நேரத்தில் எது சரின்னு எனக்கு படுதோ அதுக்கு காரணம் காட்டி சொல்லுவேன்.
ஆ.
இன்னென்ன காரணங்களால் இது இப்படி அப்படின்னு சொல்லணுமே தவிர சும்மா பொத்தம்போ எனக்கு தான் பிடிக்குது நான் சொல்கிறேன்னு சொன்னால் மக்கள் அதை வாங்கிக்கிட மாட்டாங்க.
ஆமா ஆமா நிச்சயமா.
அவன் எங்கிட்ட ரெண்டு பேர் கேள்வி, நம்மளை விட புத்திசாலி உட்காந்துருப்பான் உள்ள, படிக்காதவனாக தான் இருப்பான்.
ம்
ஆனால் ஒரு கேள்வியில் நம்மளை போட்டு தொலைச்சி எடுத்துருவான். அவனை படிக்காதவன் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அதனால் அவன் கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும்.
சரி ஐயா, அப்படி ஒரு தலைப்பு வருது, கல்வியா செல்வமா. இந்த தலைப்புல வந்து பார்க்கும்போது இப்ப இருக்க தற்கால சமயத்துல வந்து எல்லாரோட மனசுல இருக்கிறது வந்து நம்ம இந்த கல்வி படிக்கிறதே செல்வத்துக்காக தான், எல்லாமே இந்த செல்வத்தை நோக்கி தான் இந்த வாழ்க்கை இருக்கு. ஆனா ஐயா ஃபைனலா வந்து கல்வின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாரு. இது வந்து உண்மையில நடந்துச்சு. ஒரு பட்டிமன்றம் வெளியில வந்து இருந்தாலும் இந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடினா ஐயா கல்வின்னு கொடுத்தா பரவாயில்ல, இப்ப கல்வியே செல்வத்தை நோக்கி தானே இருக்கு, அப்புறம் ஏன் ஐயா வந்து கல்வியை கொடுக்குறாரு தீர்ப்பா?
அழிவது எது? கல்வி அழியுமா, செல்வம் அழியுமா? அழிவதுக்கு போய் தீர்ப்பு கொடுக்கலாமா? நான் அழியாததுக்கு தான் தீர்ப்பு கொடுக்கணும்.
அப்ப நீங்க நிறைய விதமான தலைப்புல பட்டிமன்றம் நடத்திருக்கீங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமானது வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பது எப்போ, கல்யாணத்துக்கு முன்னா இல்ல கல்யாணத்துக்கு பின்னான்ற மாதிரி ஒரு தலைப்பு வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயம் இருக்கும். ஸோ அது வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இப்போ வந்து எல்லாருமே அந்த ஒரு பயம் இருக்கும், ஒரு கல்யாணம் பண்றோம்னா வாழ்க்கை இன்னும் செட்டில் ஆகலையே, இன்னும் பணம் சம்பாதிக்கலையே, நான் ஒரு வீடு கட்டலையே, இந்த இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டா என் ஒய்ஃப் வச்சு நான் எப்படி இது பண்ண முடியும்னு. இன்னொரு பக்கம் வந்து கல்யாணம் வந்து ஒரு வகையான ஒரு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும், அது உங்களை ஓட்டம். ஸோ உங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, எந்த காலத்து அதாங்க திருமணம் பண்ணுறதுன்றது வசதி படைச்சவர்கள் வந்து கற்பனை பண்ணிடுறான்.
ம் ம் ம்.
நம்ம வீட்டில் அந்த திருமணம் என்பதை ரொம்ப விளம்பர யுகமாகவும் செலவாகவும் ஆக்குறாங்க. அது வந்து தேவையில்லாத வேலை. அது அந்த விளம்பர பணத்தையும் செலவு பணத்தையும் ஒரு வங்கியில் போட்டுட்டு வாழ்க்கையை தொடங்கினானா அவன் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம்
அதுக்கு அவள் ஒத்துழைக்கணும். இந்த மனைவி இருக்கா பாருங்க, அவள் ஒத்துழைக்கணும். திருமணம் என்பது தேவை, அது ஒரு மகிழ்ச்சி.
ம் ம்.
அது மனைவி மட்டும் நல்லபடியாக வந்து அமைச்சிட்டானா அவனிடத்தில் இல்லாதது என்னன்னா திருவள்ளுவர் அவ மட்டும் நல்லவளாக வந்து அமைச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அதுதான் சொர்க்கம்.
ம்.
அந்த சொர்க்கத்துக்கு அதனால் மற்றும் தொடர்பாடையவன் கொள்வார் திருவள்ளுவர். டேய், இதுதான்டா பெரிய விஷயம், இந்த இல்லறம் வந்து அவ்வளோ பெரிதான விஷயம், அது ரொம்ப சந்தோஷமாக நீ இருக்கலாம்ன்றாரு.
ம் ம்.
ஆனால் அதில் என்ன பிரச்சனை என்னன்னா, அவர் சரியாக இல்லைன்னா போச்சு. அது நம்மளோட ஒத்து, அது காரணம் நாமும் அவளை நேசிக்கணும். நாம் எவ்வளவாக நேசிக்கிறோமோ அவ்வளவாக அவள் நேசிப்பாள்.
ஓகே.
நாம் நம்மை அவளுக்கு முழுமையாக கொடுக்கணும். நான் எவ்வளவாக அவளுக்கு அதை கொடுக்குறேனோ அதுபோல் அவளை எனக்கு கொடுப்பாள்.
அருமை அருமை அருமை.
அதானே, நான் மட்டும் பெருசு அவள் சாதாரணம் அப்படின்னு நினச்சா ஒன்றும் முடியாது. நினைக்கப்பா. அதாவது இன்னொன்று, இளமையில் அவளுக்கு வந்து தேகத்தை கொடுக்குறா, முதுமையில் அவளுடைய உள்ளத்தை நம்ம கொடுத்துட்றான். அப்போ இது ரெண்டும் பாருங்க, அவள் கடைசி வரைக்கும் நமக்கு சேவை செய்கிறாள்.
அப்போ அதிலே நாம் அவளில் மகிழணும் இல்லையா? அவளுடைய இளமையை பார்த்து நான் மகிழ்ந்த மகிழ்ச்சியை விட அவளுடைய தளர்ந்த முதுமையை பார்த்து நான் அவளுக்காக இறங்குறேன் பாருங்க, அதில் அவள் மகிழ்ந்துருவாள். அதுதான் அவளும் எனக்கு கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன், அது திருப்பி கொடுக்குறாள் இல்லையாவா? அதனால் திருமணம் என்பது ரொம்ப தேவை அது.
நிச்சயமா.
ஆனால் செலவில்லாத திருமணமாக இருக்கணும்.
ஏன்னா அதுதான் தமிழ் பேசக்கூடிய பல குடும்பங்கள்ல குறிப்பா இல்லத்தரசிகள் மனசுல வந்து நீங்க சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்கீங்கன்னா, நான் உங்க வரும்போதே தெரியும் கண்டிப்பா ஐயா நம்ம பக்கம் தான் தீர்ப்பு கொடுக்க போறாரு போல.
ஆமாம் ஆமாம்.
அது போல எங்க போனாலும் உங்ககிட்ட வந்து புகைப்படம் எடுப்பாங்க, அவ்வளவு சந்தோஷமா பேசுவாங்க. இப்ப எங்க தாயார்லாம் இப்ப நான் இன்டர்வியூ எடுக்க போறேன்னு சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் ஐயா காலில் விழுந்து வணக்கம் வையே அவ்வளவு சார். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவ்வளவு பிடிச்சிருக்கு அவங்கள. ஸோ இந்த அன்பு உங்களுக்கு எப்படி இருக்குயா? இந்த ஒரு அளவு கடந்த ஒரு அன்பு, எங்க போனாலும் கிடைக்கிற அன்பு.
நான் நம்புகிற கடவுள் இயற்கைன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய ஆற்றல் அது. அதனால் அதை வச்சு பெருமைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அதனால் ஒரு தாய் அன்பு இல்லையா? தாய் நம்மளை கொஞ்சுதா அப்படின்னா நாம் அதில் பெருமைப்படலாமா?
தமிழ் கொடுக்குது, தமிழ் தாய் கொடுத்தது எல்லாமே அது.
ஆமாம் ஆமாம். அதனால் நம்ம பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அது.
சரி சரி. இப்போ உலகம் முழுக்க இருக்க பல தமிழ் பேசக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு இது மாதிரி சொல்றீங்க. உங்க வீட்டோட இல்லத்தரசி இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க எப்படி இவ்வளவு வருஷமா வந்து நீங்க எங்க உலகம் முழுக்க சுத்துறீங்க, இவ்வளவு இது பண்றீங்க, அவங்களுக்கு அது எந்த அளவுக்கு ஒரு பெருமையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது?
ம். பெருமை இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்க, பகிர்ந்துக்க மாட்டாங்க.
உங்ககிட்ட பகிர்ந்து இருக்காங்களா பெருசு? பகிர்ந்துக்க மாட்டாங்க.
பெண்களிடத்தை பெருமை அதுதான், பகிர்ந்துக்க மாட்டாங்க.
சரி. ம்.
அவங்களோட மனசுக்குள்ள பெருமை இருக்கும், அதனால் அவங்க வச்சுக்குவாங்க, அவ்வளோதான்.
சரி.
பரவாயில்ல.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர்னா?
சிவாஜியெல்லாம் சொல்ல முடியுமா?
ம்.
அவெல்லாம் எப்படிப்பட்ட நடிகர்? பழைய நடிகர்களில் அவர் தான் பெரிய நடிகர். அப்புறம் நம்ம காலத்தில் வரும்போது நம்ம இவர் ரஜினி, அடுத்தது கமல்.
கமலஹாசன்.
அதுதான் கமல் தான்.
கமலஹாசன் பிடிக்கும்.
கமல் பெரிய நடிகர், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்.
அப்புறம் இப்போ நான் பார்க்குறதுல வந்து இவர் விக்ரம்லாம் நல்ல நடிகர், சரியான நடிகர் அவன்.
ம். ம்.
இப்படி பல நடிகர்கள் இருக்காங்க.
இப்போ நீங்க இப்ப திரைப்படங்கள் மேல உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், நீங்களும் திரைப்படங்களும் நடிச்சிட்டீங்க. ஆனாலும் பெருசா உங்களுடைய அந்த பட்டிமன்றங்கள்ல வந்து பெரும்பாலும் சினிமா சம்பந்தப்பட்ட தலைப்புகள் அதிகமா இருக்காது, ரொம்ப சொற்பமா தான் இருக்கும்.
இல்லை, கேட்குற தலைப்பை தான் கொடுப்போம். முன்னாடி காலத்தில் திரைப்படம் வந்து சமுதாயத்துக்கு நன்மை செய்திருக்கிறதா தீமை செய்திருக்கிறதா, ஆமாம், அவ பேசியிருக்கோம்.
ஆமா, பழைய பாடல்களா இல்ல புது பாடலா?
அதை விரும்ப மாட்டாங்க. இப்போ நான் தெரிஞ்ச விஷயம் தானே, இதை போட்டு திரைப்படத்துக்கு பாடு இப்போ இது வந்துருச்சு, இந்த முட்டாள் பாக்ஸ் வந்துருச்சு.
ம்.
அது ஒன்று வீட்டில் டிவி வச்சுருக்கோம் இல்லையா, அப்படி தானே சொல்கிறேன், இடியட் பாக்ஸ்ன்னு சொல்லி.
அது பேரு முட்டாள் பாக்ஸ். ஆமா.
அது ஒன்று இருக்குது. அதை விட இது கையில் வந்துருச்சு இப்போ.
இதுக்கு ஒரு இன்னும் பேர் வைக்கணும் இதுக்கு ஏதாச்சும்.
மூணு இருக்குல்ல, இதுக்கு என்ன பேர் வைக்க போகிறான்னு தெரியாது.
அதனால இப்ப இப்படி திரைப்படங்கள் வரும்போது இப்ப முதன் முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், பாய்ஸ் படத்துல நீங்க நடிச்சீங்க, அதுக்கப்புறம் எந்திரன் நடிச்சீங்க. அது அதுக்கு முன்னாடி நான் பல பேர் கேட்டிருப்பாங்க, இருந்தாலும் அது சங்கர் சார்ன்ற ஒரே காரணம் தான் நீங்க படங்கள் அந்த படத்துல நடிச்சது.
அது சங்கர் சார்ன்றது மட்டும் இல்லை, இவர் அந்த எழுத்தாளர் இருக்கார் பாருங்க,
சுஜாதா அவர்கள்.
சுஜாதாவும் நானும், சுஜாதா நான், நம்ம இவர் பாலச்சந்தர், எங்கள் 3 பேருக்கும் ஒரு விருது ஒரு சமயத்தில் கிடைச்சது.
ஆமா. சரி.
அவங்க எல்லாம் இவருக்கு சுஜாதா கேட்டார், ஐயா வாங்கய்யா அப்படின்னாரு.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு எழுதின கதையில் அது ரஜினி விரும்புகிறாருன்றதையும் கேள்விப்பட்டேன்.
ம்.
அதுக்காக போனேன். அந்த போன பிற்பாடு எனக்கு அந்த படத்தை பற்றி, ஏன்னா அங்கே அவங்களுடைய உலகம் வேறு, அந்த திரைப்பட கலைஞர்களை நம்ம வந்து குறைக்க முடியாது, அவருடைய உலகமே வேறு.
ஆமா, ஆமா.
ஆனால் நமக்கு போய் அதை விட இன்னொரு எண்ணம் எனக்கு மனசில் என்னப்பட்டதுன்னா, இந்த துறை என்னுடைய துறை அல்ல, நான் ஒரு ஆசிரியன், இந்த துறைக்கு காலமெல்லாம் பழகி காத்திருக்கிறவன் ஒருத்தன் இருக்கிறான்.
ம். ம். ம்.
நான் போகிறது வந்து அவன் இடத்த தள்ளி விடுறதாக ஆகுது. இப்போ என்னால் இன்னொரு வாழ்க்கை கெடுக்கக்கூடாது,
Super, super, super.
அதனால் நான் அது போகிறதில்லை.
அதுக்கப்புறம் வாய்ப்புகள் வந்துச்சு. நீங்க தவிர்த்துட்டு வா சிவாஜிக்கு அப்புறம்
ஒரு 200க்கு மேலே வந்தார், 1 2 இல்லை. என்னை சோதிக்கிற மாதிரி திரும்ப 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 கேட்டேன்.
அதுல எந்த ஒரு குறிப்பிட்ட என்னய்யா இந்த கதாபாத்திரத்துல என்ன ஏன்யா கேக்குறீங்க அந்த மாதிரிலாம் வந்திருக்கு ஏதாச்சும் ரொம்ப வித்தியாசம் எல்லாமே எந்த மாதிரி மோஸ்ட்?
இல்லை அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. முதல்ல கேட்கும்போது தட்டி விட்டுருவேன், ஆனால் இல்லை சாத்தியப்படாது அப்படின்னு.
சரி, சரி, ஓகே.
அதனால் பாத்திரங்க திரும்ப சொல்லி கிடையாது. சில சொல்லியிருக்காங்க, சில பாத்திரங்கள்லாம் ஏன் நாங்கள் இது இந்த பாத்திரத்துக்கு நீங்கள் தான் பொருத்தம்னு வச்சுருக்காங்க. என்னை விட நல்ல நடிகர்கள் இருக்காங்க, அவங்கள போட்டிருக்கேன்.
ஓகே. எப்படி இப்போ ஆங்கிலத்துல ஒரு நடிகர் இருப்பாங்களா, மார்கன் ஃப்ரீமன். ஸோ அவர் வந்து எவ்வளவு வருஷம் பார்த்தாலும் அதே போலதான் இருப்பாரு. ஒரு ஏஜிங் லைக் வைன்ற மாதிரி வயசு ஆக ஆக அவருடைய எப்படி சொல்றது, அவர் பண ரீதியாகவும் அவரோட மதிப்பு அதிகமா போகுது, நடிப்பு ரீதியாகவும் அதிகம் போகுது, ஏகப்பட்ட விருதுகள் வாங்குறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மார்கன் ஃப்ரீமேன் தான். சின்ன வயசுல இருந்து பார்க்கும்போது நீங்க அப்படி அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை அந்த வெள்ளை சட்டை, இது மறக்கவே முடியாது. ஸோ எத்தனை வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை நீங்க வச்சிருப்பீங்க?
அதுக்கு என்ன தம்பி, வெள்ளை வயசுனா 3 நாள் இருந்தால் போதாதா, திருப்பி திருப்பி கட்டிக்கிட வேண்டியதானே. அது
உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஆயிடுச்சுல இந்த ட்ரெஸ்ன்றது பெருசா?
நான் கல்லூரிக்கு போன போதுங்க, ஆசிரியனாக இருக்கும்போது பேண்ட்டு போட்டு தான் போவேன். ஏன்னா கல்லூரியில் இந்த பிள்ளைங்களை வந்து விரும்புவாங்க. மற்ற துறை ஆசிரியர்கள்லாம் எது மாதிரி இருக்காங்களோ அது மாதிரி நான் தமிழ் ஆசிரியர் இருக்கணும்னு ஆசைப்படுவான். அதனால் நான் பேண்ட்டு போட்டு தான் போவேன். அப்புறம் மேடைக்கு வந்துட்டா, கல்லூரியில் வேலை பார்க்கும்போது மேடைன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த மேடைக்கு கீழே இருக்கிறவங்களாம் வந்து பேண்ட்டு வாங்க முடியாத அந்த காலத்தில் சாதாரண ஆட்களாக இருந்தாங்க. ஏழைகள் தான் நம்ம நாட்டில் மிகுதி. அவங்களுக்கு முன்னாடி நான் அவன் பக்கத்தில் போய் உட்காரணும்னு தான் அவன் எதிர்பார்ப்பான். நானும் அதை எதிர்பார்த்தேன். நான் ஒன்று போடுறதுனால என்ன ஆகுன்னா அவனுக்கு அந்நியமாயிருவேன்.
அந்நியமாவது எனக்கு லாபம் அல்ல, அவனோடு நெருக்கமாவது எனக்கும் லாபம், அவனுக்கு லாபம். அதனால் நான் இந்த இதைத்தான் கேட்டுக்கிறேன். என்னுடைய டீமில் இருக்கிறவங்களே மேடைக்கு வரும்போது ஆண்கள் வேட்டி கட்டி தான் வரணும்னு சொல்லுவேன்.
ம். ஆமா.
2 பெண்கள் வந்து பெரும்பாலும் நகைகளை வந்து வெளியே போடக்கூடாது, உள்ளே போடு அப்படின்னு. ஏன்னா முன்னே உட்கார்ந்துருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ பெரிய ஏழைகள் இருக்காங்க. நீ அவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக போகிற, உன்னை பார்த்த போது அவங்க பாடம் கற்றுக்கிடணும். உன்னை நகையை பார்க்கறதுக்காக வரல, உன் செய்தியை கேட்கத்தான் வர்றாங்க, உள்ளே போடுமா அப்படின்னு. அது மீறி ஒன்று ரெண்டு இப்படி வேறு ஐயா, சிலருக்கு அது ஒரு குணம், இது இருந்தால் தான் பேச முடியும் அப்படின்னு
ம். ம். இப்போ பட்டிமன்றம் நேரடியா நடக்கும்போது கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம், 3 மணி நேரம் நடக்கும். ஆனா அது டெலிகாஸ்டா பண்ணும்போது 50 நிமிடங்களாக குறைச்சிருவாங்க. எங்களுக்கு சில நேரம் தோணும், ஐயா இன்னும் கொஞ்ச நேரம் உங்களை பேச விட்டுருக்கோம், ராஜா சாரோ இல்ல பாரதி பாஸ்கர் சீக்கிரமா பெல் அடிச்சுட்டாரு, இன்னும் கொஞ்சம் பேச விட்டுருக்கலாம். ஆனா அங்க நேரடியா பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கும், அவங்க ஒரு 12 நிமிஷமோ ஒரு 14 நிமிஷமோ பேசியிருப்பாங்க. ஆனா டிவியில காட்டும் போது இது எடிட்ல போயிடும். உங்களுக்கு எப்பயாச்சும் இந்த வருத்தம் இருந்திருக்கா, ஐயோ நல்ல பாயிண்ட் பேசுறாங்களே கட் பண்றாங்களே?
இருக்கு. வருத்தம் தான், வருத்தம் இருக்குது, வருத்தம் இருக்குது. ஆனால் என்ன செய்ய முடியும்? அவன் என்ன செய்கிறான்னா, அவனுக்கு ஜனங்கள் எவ்வளோ நேரத்தை விரும்பி கேட்பாங்கன்றதை அவனுக்கு ஒரு அளவு வச்சுருக்கான்.
ஆ. ம்.
அந்த அளவீட்டுக்குள்ளே இவனுக்கு விளம்பரம் வேணும். அந்த விளம்பரத்தை போகத்தான் இது, அதான் முதல் அவனுக்கு, அப்புறம்தான் இது.
ம். ம். ம்.
அதனால் அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா, எதை குறைக்கலாம்னு கட் பண்ணிக்கிட்டே வருவான். பெரும்பாலும் நடுவரத்தான் வெட்டிக்கிட்டே வருவான்.
ஐயோ.
அதனால் பல நேரங்களில் வருத்தப்பட்டிருக்கேன் நான். வீட்டில் கேட்பாங்க, என்னையா இப்படி சட்டுன்னு முடிச்சுட்டேன்னு. நான் முடித்தேன், அவன் முடிச்சுட்டான் அப்படின்னு முடிச்சுட்டான் அவன்.
நான் எங்க முடிச்சேன், அங்க ஒருத்தன் முடிச்சிடுறாங்க எடிட்டிங்ல.
அவன் என்ன செய்வான் அவன்? அதனால் அவன் எங்கெங்கே கை வைக்க, இதெல்லாம் கை வைக்க முடியும். அவன் தீர்ப்பு தானே கேட்குறாங்க, சரி தீர்ப்பு போடு அப்படின்றான்.
ம். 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 ஃபைனலா தீர்ப்பை போடு டக்குன்னு. ஏன்னா நீங்க தீர்ப்பே நான் நேரடியா பார்த்திருக்கோம். தீர்ப்பே கிட்டத்தட்ட ஒரு சில நேரங்கள்ல ஒரு 10 நிமிடம் ஒரு 9 நிமிடம் எல்லாம் தொடர்ந்து அழகா பேசி முடிச்சிரு
இல்லை, அந்த காலத்தில் 30 நிமிடம் 40 நிமிடம் பேசியிருக்கோம்.
தீர்ப்பு மட்டுமே.
தீர்ப்பு மட்டும் தனியாக இருக்கும், அதுக்கு தனி கேட்கறதுக்கு ஆள் கூடியிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அப்படி இல்லை. இப்போ என்ன செய்றாங்க, சொல்லியா தீர்ப்பு சொல்லியா
சரி, ரொம்ப ஃபேமஸான ஒரு வாக்கியம், நாட்டாம தீர்ப்பை மாத்து. கத்தி இருக்காங்களா?
அது நடத்திருக்கு சொல்லியிருக்காங்க. அது பெரும்பாலும் இந்த கணவனா மனைவியார் வருங்க. அதில் இந்த ஆண்கள் சில பேர் திருமணம் பண்ணாத சில பிள்ளைய உட்காந்துக்கிட்டு நாட்டாமே தீர்ப்பை மாற்றுறாங்க. சரி, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருப்பாரு சொல்லு சொல்லு.
இல்ல இப்ப நீங்க ஒரு ஒருத்தர் பேசுறது அதை நோட் பண்ணிட்டே இருப்பீங்களா டைம் பார்த்து?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ரொம்ப கவனமாக இருப்பேன்.
எவ்வளவு நேரம் கணக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
10 நிமிஷம்.
10 நிமிஷம் தான். யாரா
8 ஆமாம், யாராக இருந்தாலும் 8 நிமிஷத்தில் அடிச்சிருவேன்.
ம்.
இந்த சில சமயங்களில் பாரதியையும் ராஜாவையும் மக்கள் எதிர்பார்ப்பாங்க, கொஞ்சம் கூட பேசட்டுமேனு விட்டுருவேன்.
ம். இன்னும் கொஞ்ச நேரம் பேசணும்.
கொஞ்ச நேரம் விட்டுருவேன். ஆனாலும் அந்த 8 நிமிஷம் 10 நிமிஷம் அடிப்பேன். ஏன்னா 10 பேர் உட்கார்ந்துருக்க இடத்துல 8 பேர் அதை விரும்புவாங்க, அவங்க கூட பேசட்டும்னு. 2 பேர் எல்லாருக்கும் அடித்தார், இவருக்கு அடித்தாரா அப்படின்னு சொல்கிறாலும் அங்கே இருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
அவங்களுக்காக நான் அதை அடிச்சிருவேன்.
ம், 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 ம்.
அடிச்சு நான் சொல்லுவேன், சரி இவர் அடித்தான் பார்க்குறாரு, அவங்க நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
<laughs>
இப்போ பழி அவங்க பேரில் போயிடும், என் பேரில் வராது.
ம். எப்பாச்சும் பயங்கரமான வார்னிங் போயிருக்கா? ரொம்ப 2 பெல் 3 பெல் அடிச்சும் பேசிக்கிட்டே எல்லாம் இருந்திருக்காங்களா? அது ஆ.
இருக்காங்க இருக்காங்க. அவனை கூப்பிட்டு சொல்லுவேன் கடைசியாக, மேடையில் சொல்ல மாட்டேன், டேய் இது அதிகபட்சம் போகுது, நல்லது இல்லை அப்படின்னு.
ஓ! ம்.
ஏன்னா மற்றவங்க வந்து தப்பாக நினைப்பாங்க, என்னையும் தப்பாக கருதுவாங்கன்னு.
ஆமா, ஆமா. ம்.
ஆனாலும் மீறி சில சமயங்கள் இந்த 2 பிள்ளைகளும், ராஜாவாவது கொஞ்சம் நிதானமாக ஆடுவான், பாரதியாவை நிறைய படித்த பிள்ளை, பிறந்தோரை கற்றுக்கிட்டான்.
<chuckles> ஆ.
அதனால் அவளுக்கு இன்னும் சொல்லணும் இன்னும் சொல்லணும்னு ஆசை இருக்கும், சொல்லுவா.
ம்.
சரி, சில இடங்களை விட்டுருவேன் நான் அதை.
ஐயா, எப்படி எம்ஜிஆர் ஐயாக்கு வந்து என் ரத்தத்தின் ரத்தமோ, கலைஞர் ஐயாக்கு வந்து என் உயிரிலும் மேலானோ, அது போலவே உங்களுக்கு வந்து அன்பு தாய்மார்களே. ஸோ இந்த டேக்லைன் அந்த ஒரு விஷயம் எப்படி உருவாச்சு? எங்க முதன் முதல்ல பேசுன ஞாபகம் இருக்கா?
இதுக்கு இதுதான் சன் தொலைக்காட்சியில் தான்.
சன்ல தான். ஆ.
அங்கே தான் அவங்க இந்த திருக்குறள் ஆரம்பிக்கும் போது ஏதாவது சொல்லி ஆரம்பிக்கணும்.
ம்.
அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி மக்களை பற்றி சொல்லி ஆகணும், பெண்களை பற்றி சொல்லணும், குழந்தைகளை பற்றி சொல்லணும், ஏதாவது நான் காயின் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் தான் யோசித்தேன், இப்படி சொல்லி பார்ப்போமே. ஆனால் அப்புறம் சொல்ல சொல்ல எடுத்துக்கிட்டு சார்.
ஒரு முறை கிடைக்குமா? எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு நேரடியா ஒரு வாட்டி கேட்கணும்னு.
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, இனிய குழந்தைகளே, காலை வணக்கம்.
அருமை. நீங்க தொடர்ந்து ஒரு ஒரு மனிதர் வந்து தென்கச்சி கோ சுவாமிநாதனுக்கு அப்புறம் தினமும் ஒரு தகவல் நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க சன் டிவில.
ஆ ஆ ஆ
அது வந்து அதுக்காகவே ஒரு தனி கூட்டம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. காலையில எழுந்தனா அந்த ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் ஒரு புதிய தகவல் சூப்பரா இல்ல மீண்டும் சந்திப்போமா நீங்க சொல்றத முதற்கொண்டு ஒரு தனி ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்துச்சு. ஸோ அது எவ்வளவு முக்கியம்? ஏன்னா இப்போ வந்து எதுக்கு எடுத்தாலும் ஒரு நியூஸ் வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட்லாம் நியூஸ் வரும், அடுத்த நாள் செய்தித்தாளுக்காக வெயிட் பண்ணுவாங்க. இப்பெல்லாம் இந்த ரேபிடா இப்படி கிடைச்சுதா போன்ல பார்த்தாங்களா அப்பயே அந்த நியூஸ் பரப்புறாங்க. அது உண்மையே பொய்யோ கடன்னு பரவுது, அது ஒரு ஆயுட்காலம் முடிஞ்சிருது. ஆனா இந்த மாதிரி ஒரு ஒரு நாலேஜபிளான ஒரு ஃபேக்ட் தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம் நினைக்கிறீங்க? ஒரு அறிவுபூர்வமான விஷயங்கள் தினம்.
இல்லை, அது அவர் இருக்கார் இந்த என்ன பாருங்க, இந்த இன்று ஒரு தகவல் சொன்னார் பாருங்க, தென்கச்சி செய்திருக்க பணி இருக்கு பாருங்க, ரொம்ப பெருசு.
ஆமா, தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா. ம்.
அவர் வந்து எடுத்த உழைப்பும் அவருக்காக அவர் செய்திருக்கிற முறையும் இருக்கு பாருங்க, அற்புதமான முறை அது.
ம், ம்.
அந்த இடத்த யாரும் பிடிக்க முடியல, அவர் தனியாக செஞ்சார் அதை.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது இது திருக்குறள், இது தனி வேற, இது வேற வகையாக இருந்தது.
ஆமா.
ஆனால் இதை வந்து மக்கள் விரும்பினாங்க.
ஆமா, தொடர்ந்து இவ்வளவு ஆண்டுகள் பாக்குறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், அதை வந்து அவங்க ஒரு முறைக்கு இருமுறை 3 முறை சொன்னேன் நான், திரும்ப திரும்ப சொல்ல சொன்னாங்க அங்கே.
ஆ.
அதனால் அது பொதுமக்கள் ரொம்ப திருக்குறளை ரொம்ப விரும்பி இருக்காங்க. அது நாம் சொல்லுகிற முறை என்பதை விட திருக்குறளை கேட்கணும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள அடிமனத்தில் அது விளங்கிக்கிடணும்னு ஆசை இருந்திருக்கு.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வாழ்க்கையில எந்த விஷயம் இல்லையோ இந்த குறள் படி நடக்கணும் ஐயா அப்படின்னா என்ன ஒரு குறள் சொல்லுவீங்க?
அதாவது தன்னஞ்செறிவது பொய்யற்க, பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும். அதனால் பெரும்பாலும் அவர் திருவள்ளுவர் தான் சொல்லார், நீ அதை இதை பார்த்துக்கிட்டு இருக்காரா, ஓ மனசை கேளு, நீ யோகியனா அப்படின்னு. அது எல்லாருக்கும் அந்த மனசு உண்டு இல்லை?
நிச்சயமா நிச்சயமா.
அதனால அதுதான் ரொம்ப முக்கியம். திருக்குறளை இந்த மாதிரி அது நெஞ்சத்தை பற்றியும் மனத்தை பற்றியும் சொல்றாரு பாருங்க திருவள்ளுவர். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால தான்.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. எங்க குழுக்கே எங்க நிறுவனத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய பெருமையான விஷயம். உங்களோட நேர்காணல் எடுத்ததுக்கு, உங்க நேரத்துக்கு மிக மிக மிகப்பெரிய நன்றிகள் ஐயா.
வாழ்த்துக்கள் தம்பி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி தம்பி, நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.